என் செல்ல குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு நல்லதொரு பாடத்தினை புகட்டுவதற்காக இன்று உன் வராகி அம்மா உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பாக நீ இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். அம்மா, துரோகக்காரர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் நான் செய்த தவறுக்கும் என்ன சம்பந்தம்? நான் எந்த தவறையுமே வாழ்க்கையில் இதுவரை செய்ததில்லையே. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை சொல்கின்றாய் என்பது எனக்கு புரியவில்லை என்று நீ கேட்கின்றாய். உன்னுடைய பேச்சை மீறி இதுவரையிலும் நான் எதுவும் செய்ததில்லையே, இனிமேலும் எதுவும் செய்ய போவதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் எனக்கு இப்படி ஒரு வாக்கினை தருகின்றாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ கேட்பது நியாயமானதுதான். ஆனால் நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த ஒரு நோக்கத்திற்காக உன் அம்மா இப்படியெல்லாம் உன்னிடத்தில் பேசச் சொன்னேன் என்பதற்கான காரணத்தினை. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில கெடுதலான விஷயங்கள் எல்லாம் நீண்ட நாட்களாகவே உன்னுடைய மனதினை போட்டு அரித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் நீ அங்கே விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். என் குழந்தையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த துரோகத்தை செய்தவர்களை நீ அடையாளம் கண்டு கொண்டாய். இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதே நேரத்தில் யாருக்கு தண்டனை கொடுக்கின்றோமோ அவர்களுக்கு எதிராகவே நல்ல மனிதர்களையும் கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று செய்கின்றவர்கள் மனதில் வைத்திருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் நீ இந்த வாழ்க்கையில் ஒருவரை விட்டு செல்வது இல்லை என்பதுதான். யாரை எவ்வளவுதான் கட்டாயப்படுத்தினாலும் அங்கே உண்மையான அன்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் அங்கிருந்து அவர்களை விட்டு செல்ல மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அது இருந்துவிட்டு போகட்டும். என் குழந்தையே, உனக்கு துரோகங்கள் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க இந்த வராகியானவள் இன்று புறப்பட்டு சென்று விட்டேன். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒருபொழுதும் வராதபடி இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் எதையாவது இன்று நான் செய்து வைத்து விடுகின்றேன்.
என் தங்கமே, இன்று மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்தால் போதுமா, அல்லது எப்பொழுதுமே தொடர்ந்து வர வேண்டுமா என்று நீ சொல்வாயானால், என் தங்கமே, முதலில் இந்த துரோகத்தை நீ ஒழிக்க வேண்டும். இந்த துரோகம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அதுபோல என் குழந்தையே, இந்த நேரத்திலும் தெய்வம் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நீ முதலில் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயம், என் பிள்ளை, உனக்குள் நிச்சயமாக மற்றவர்கள் செய்வது போன்ற கெடுதல் எண்ணங்கள் இருக்கக்கூடாது. யார் வாழ்க்கைக்கும் எந்த தீங்கினையும் செய்துவிடக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை நம்பி வருகின்றவர்களுக்கு நிச்சயமாக நல்ல மதிப்பினை கொடுக்க வேண்டும். யார் வந்தாலும் யார் போனாலும் வாழ்க்கையில் எதுவுமே மாறப்போவது இல்லை என்பதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த துரோகம் என்பது இப்பொழுதெல்லாம் மனிதர்களுக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம். யார் ஒருவருக்கு மற்றவர்களின் மீது தேவையில்லாத ஆசை வருகின்றதோ அதைத்தான் நாம் இப்படி பிரச்சனைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். என் தங்கமே, அதனால் இந்த வாழ்க்கை சூழ்நிலையை புரிந்து கொண்டு துரோகங்களுக்கு ஒரு நாளும் தலை குனிந்து நிற்காமல் இருப்பதை வைத்து வாழ்க்கையை வாழ பழக வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அம்மா நினைத்தாலும் ஒரு சில காரணங்களால் மட்டும்தான் அவை தள்ளி போய் கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, எல்லோருக்குமே குடும்பம் என்ற ஒன்று இருக்கின்றது. எல்லோருக்குமே பொறுப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில் தனியாகவே நின்றாலும் தன்னை தானே பாதுகாப்பதற்குரிய ஒரு மிக பெரிய வளையம் ஒன்றை நீ அமைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை துரோகங்களோ நடந்துவிட்டது, எத்தனையோ கஷ்டங்களோ வந்துவிட்டது. அத்தனையையும் நீ தாண்டி வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் உன்னிடத்தில் இல்லை என்று மறுப்பதற்கு ஒன்றும் இல்லை. என்ன செய்தாலும் என்ன கேட்டாலும் நிச்சயமாக உன் வராகி அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்களை எல்லாம் நீ அடையாளம் காணப்போகின்ற நாள் வெகு விரைவில் வந்துவிட்டது.
என் தங்கமே, நீ நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, நீ மனதளவிற்குள் கொண்டிருந்த அத்தனை விதமான ஏக்கங்களும் சோகங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மறைந்து அடுத்தவர்களுக்கு எந்த கெடுதல்களையும் செய்யக்கூடாது என்ற நல்ல எண்ணம் உனக்குள் பிறக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சோதனையினை செய்து தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கடந்து வந்த பாதைகள் ஏராளம். என் குழந்தையே, யார் உனக்கு எத்தனை துரோகங்களை செய்தாலும் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் அதை சரி செய்ய நினைக்கின்ற இந்த நேரத்தில் நீ எந்த ஒரு துரோகத்தையும் யாருக்கும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு பாவத்தையும் நீ சேர்த்து விடக்கூடாது. என் தங்கமே, உன்னை நம்பி இருக்கின்ற சிலர் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் பணம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றதோ அந்த அளவிற்கு மனிதநேயம். என் தங்கமே, என்னாலுமே உனக்குள் மனிதநேயம் என்ற ஒன்று இருக்க வேண்டும். யார் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நின்றாலும் இல்லை என்று மறுத்தோ அல்லது தள்ளிவிடுவதோ தூர துரத்தி விடுவதோ இது போன்ற செயல்களை எல்லாம் ஒரு நாளும் செய்யக்கூடாது. இது பாவத்தை அதிகரித்து கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, துரோகத்தை செய்தார்கள் என்று தெய்வத்திடம் முறையிடுகின்றாயல்லவா? அந்த துரோகத்திற்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயல்லவா? இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த வராகி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ ஒருபொழுதும் யார் மனதையும் காயப்படுத்தி விடாதே. மற்றவர்களுக்கு தீங்கு நினைத்து விடாதே. ஏனென்றால் அவ்வாறு நீ செய்வாயானால் நீ செய்ததற்கும் அவர்கள் செய்ததற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் என்பதனை ஒரு முறை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் வாழ்க்கையில் அவரவர்களுக்கென்று ஒரு நியாயம் இருக்கின்றது. துரோகத்தை செய்கின்றவனும் தான் செய்தது நியாயம் என்றுதான் வாதாடி கொண்டிருக்கின்றான். அதை அனுபவித்தவனும் வாழ்க்கையில் இது போன்ற தீங்கு நடந்து விட்டதே என்று சொல்லி வாதாடி கொண்டிருக்கின்றான். என் தங்கமே, நீ இன்று அம்மா சொன்னது போல செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யாரிடத்திலும் எந்த ஒரு கெட்ட பெயரையும் இன்று வாங்கிவிடக் கூடாது என்றுதான்.
என் தங்கமே, யாருக்கும் பயந்து நடக்கச் சொல்லவில்லை, யாரையும் பார்த்து பயந்து ஓடச் சொல்லவில்லை. எல்லோர் முன்னிலையிலும் நீ நியாயமாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் அடிபணிய வேண்டியதில்லை என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, துரோகங்களை செய்ய யோசிக்காதவர்கள் மற்ற விஷயங்களுக்கும் ஒரு நாளும் யோசிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களை தலைகுனிய வைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய கையில் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இவர்கள் முன்னிலையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டு மன நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும் இரு. துரோகம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.